Welcome to my channel. பார்த்திங்கன்னா வெயிலுக்கு இதமான மேங்கோ ஜுஸ் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த மேங்கோ வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மேங்கோ பறித்து கொண்டு வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜூஸ் போட்டு காட்ட போகிறேன். அதிக பழுப்புத்தன்மை இதில் இல்லை. இன்னும் பழுக்கணும். இந்த மேங்கோ கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருந்தால் தான் ஜூஸுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பழுத்துனா இனிப்பு வந்துடும். கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் தான் ஜூஸாக பண்ணி குடிக்கும்போது நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு. காய் கொஞ்சம் பழுக்காதனால தோல் வந்து சீவ முடியல. இதை வந்து கடையில் கல் வச்சு பழுத்த மாம்பழமாக இருந்தால் நல்ல அதிகமாக பழுத்திருந்தால் இல்லையா சீவறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மாம்பழங்கனால அதிகமாக கெட்டியாக இருக்கிறனால தோலை வந்து சீவரில் சிரமமாக இருக்குது நமக்கு. இந்த மாதிரி வெயில் நேரத்தில் வந்து ஏதோ ஒரு பழம் எடுத்து நாம் ஜூஸாக போட்டு வெயில் காலங்களில் குடித்தா நமக்கு வந்து உடம்பில் இருக்க நீர் சத்து குறைவு வந்து தவிர்த்துடலாம். குழந்தைகள் நல்லா குடிப்பாங்க. காய் அதிகமாக பழுக்காதனால கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கணும். நாம நான் சர்க்கரை சேர்த்துக்க நீங்கள் வந்து ஏதாச்சும் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒரு சேர்த்துனாலும் பரவாயில்ல.
அதிகமாக தண்ணீராக இல்லாமல் அதிகமாக கெட்டியாக இல்லாமல் ஒரு நடுத்தரமாக நம்ம அரைச்சிக்கணும். என்னென்னா நம்ம தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டு இருக்காது, அதிகமாக கெட்டியாக இருந்தாலும் நம்ம குடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறதுனால வந்து ஒரு அளவான பதத்தில் நம்ம எடுத்து கூட குழு வெயிலுக்கு வந்து ஐஸ் உள்ள சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் சேர்த்த மாட்டாங்க, உங்கள் விருப்பம் தான், சேர்த்தணுன்னா சேர்த்திங்க. சளி பிரச்சனை இருக்கிறவங்க சேர்த்த வேண்டாம். நீங்கள் ஐஸு சேர்த்திக்கிங்கன்னா சேர்த்திக்கலாம். வெயில் நேரத்தில் வந்து குழந்தைகளுக்கு நமக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெளியில் வாங்குகிற குளிர்பானங்களை தவிர்த்து இந்த மாதிரி பண்ணால் நம்ம நல்லது. அதில் கெமிக்கல் கலந்துருப்பாங்க. இது நம்ம கண் முன்னையே நாமளே செஞ்சு கொடுக்கறதுனால உடம்புக்கு நல்லது. ஒரு சின்ன அப்டேட். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.